Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார்.
சமீபத்துல நடந்த சில அரசியல் உரையாடல்கள், திமுக தரப்பு அதிமுக தரப்பு, இந்த பக்கம் கரப்பாம்பூச்சி போல ஊர்ந்து அப்படின்ற விமர்சனம், இந்த பக்கம் நேற்று பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த விஷக்காலான்ற விமர்சனம் சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் கடுமையான வார்த்தை போர் நடக்குது. அப்ப மறுபடியும் வந்து ஃபைட்டை தங்களுக்குள்ள ரிட்டைன் பண்ணிக்கிற முயற்சியை தொடங்கிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா sir?
Concept of framing, political concept, concept of framing very important.
ம்.
Concept of ஃப்ரேமிங்னா என்னங்க?
ம்.
ஒரு குறிப்பிட்ட சட்டகத்துக்குள்ள நம்மளோட ஆதரவாளர்களையும் எதிர்ப்பாளர்களையும் அடக்கிறது.
ஓகே.
ஆதரவாளர்களை நான் ஒரு சட்டகத்துக்குள்ள அடக்கி, ஒரு சதுரம்னு வச்சுங்களேன், அதுக்குள்ள அடக்கி நான் என் பக்கம் வச்சுக்கிறேன்.
ம்.
எதிர்ப்பாளர்கள் அதே மாதிரி இன்னொரு சட்டகத்துக்குள்ள இருப்பாங்க. ரெண்டே ரெண்டு சட்டத்துக்கு தான் இங்க வேலை, இன்னொரு சட்டகத்துக்கு வேலை இல்லை.
ம்.
இதை வந்து நம்ம மறைமுகமா உணர்த்துறோம். அப்போ திமுக ஓட்டு போட போறீங்களா? போடுங்க. இல்லைங்க திமுகவுக்கே போட முடியாதுங்க, ரைட்டு, அப்படின்னா அதிமுகவுக்கு போடுங்க. இந்த ரெண்டுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த அரசியலை கொண்டு போயிட்டே இருக்கோம். இல்லைங்க மூணாவதா ஒருத்தர் வராரு, விஜய்னு வராரு, சினிமா ஸ்டாரு, அவர் மக்களுக்கு நல்லது செய்வார், ரைட். விஜயோட கொள்கைகள்லாம் என்ன? வரிசையா ஒரு 15 கொள்கையை சொல்றீங்க. இதானங்க திமுக கொள்கை, இதானங்க அதிமுக கொள்கை, அப்படிதான் வரும் பதில், அப்படிதான் வரும். சரி, மாறுபட்ட கொள்கையை தமிழ்நாட்டுல சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது.
ம்.
பிஜேபி மட்டும் தான் மாறுபட்ட கொள்கையை சொல்லும். என்ன காரணம்?
ம்.
ஆரம்பத்திலே நான் சொன்னதுதான். இங்க வந்து இது கலாச்சார யுத்தம். ஸோ இந்த பொலிட்டிக்கல் ஃபேப்ரிக்கை தாண்டி இந்த அரசியல் போக முடியாது. அப்போ விஜய்க்கான பலவீனம் என்ன வரும்? அவரும் அவரோட கொள்கைகளா சொல்ற எல்லாமே நம்ம 1967ல இருந்து இன்னைய வரைக்கும் நடைமுறையில் இருக்கிற கொள்கை தான். இதை தாண்டி வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அப்போ ஒன்னே ஒண்ணுதான் அவரோட பாயிண்ட், பழைய தலைமைகள் வந்து உங்களுக்கு மக்களுக்கு நன்மை செய்யவில்லை, நான் வந்து நன்மை செய்ய வந்திருக்கிறேன் அப்படின்னா தலைமை மாற்றம் மட்டும்தான் அவரோட ஒன்லி அஜெண்டா.
ம்.
தலைமை மாற்றம் ஒன்லி அஜெண்டானா நீங்க அதை ப்ரூவ் பண்ணியிருக்கணும். அதாவது vijay என்கிற ஒரு தலைவர், தலைவர் vijay ஒப்புதலோடு அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் போட்டிருக்காரு, ரைட்டு.
ம்.
அந்த vijay என்கிற தலைவர் இது வரைக்கும் என்ன செய்திருக்கிறார், என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டை காட்டியிருக்காரு, எப்படி வந்து அரசியல் உரையாடல் நிகழ்த்தி இருக்காருங்கிறத எல்லாருமே அனலைஸ் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அந்த vijay என்பவர் யாருடனாவது கூட்டணி சேர வேண்டும், ரைட்டு, கூட்டணி சேர தயாராக இருக்கிறார். ஆனா அதுக்கு ஏற்கனவே அவர் 2 நிபந்தனை வச்சிருக்காரு. ஒண்ணு, என்னைய வந்து தலைவராக ஏத்துக்குங்க, இன்னொன்னு என் கட்சியை வந்து பிரதான கட்சியா வச்சுக்கோங்க. இந்த ரெண்டுமே ஏற்கனவே இருக்கிற மெயின் பிளேயர்ஸ், அதை அவங்க எப்படி ஏத்துக்கிடுவாங்க? vijay அவர்கள் முதல்வராக வேண்டும் அப்படின்னு edappadi palanisamy மேடையில முழங்குற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க.
ம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை.
ம்.
அப்போ தனியா தான் ஒரு முயற்சி பண்ணு.
எஸ்.
இது முதல்ல இருந்தே தெளிவா தெரிஞ்சுதுங்க. லைட்டா இதை வந்து முதல்ல கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணது இபிஎஸ் தான். என்னன்னா அவர் வந்து திருச்சியில கொடுத்த பேட்டி தான் கன்ஃபியூஷனுக்கு முதல் காரணம். ஓ, இவர் வந்து இன்னொரு வியூகம் வகுக்க பாக்காரு அப்படின்னா 234 தொகுதி இருக்கு, 117 117 ரெண்டா பிரிச்சு வந்து ஒரு காலகட்டத்துல 1980ல காங்கிரஸும் திமுக உடன்பாடு வச்சிருக்கு, அதே மாதிரி பிரிப்பாங்க பாதிக்கு பாதி அப்படின்னா மேஜர் பார்ட்னர் கேள்வி இல்லை இல்ல.
ம். ஆமா.
ஆனா அது வெற்றி பெற்றுதானே, வெற்றி பெறல, அதான் அதோட சிக்கல்.
ம்.
கலைஞரே வந்து இது எலியும் தவளையும் காலை கட்டிட்டு தண்ணிக்குள்ள குதிச்ச கதை, ஒண்ணு தரைக்கு இழுத்து இன்னொன்னு தண்ணிக்குள்ள இழுத்து, இதை மாதிரி பொருந்தா கூட்டணி எதுவுமே கிடையாதுன்னு தேர்தலுக்கு பின்னாடி அது ரொம்ப விமர்சனம் பண்ணாரு கலைஞரே.
ம். ம்.
என்ன சிம்பிள் ரீசன்னா, ஒருத்தர் கால ஒருத்தர் இழுத்துக்கிட்டே இருப்பாங்க அதுல. அப்போ ஏதோ ஒரு மேஜர் பார்ட்னர் வேணும், மற்றவங்க எல்லாம் வந்து மைனர் பார்ட்னர் தான்.
கரெக்ட்.
மைனர் பார்ட்னருக்கு கூட்டணி ஆட்சியில பங்கு இல்லை அப்படிங்கிறது ஆட்சியே அமைஞ்ச பிறகுதான்.
ம்.
ஆட்சி அமைஞ்சதுக்கு முன்னாடி நீங்க பங்கு கொடுத்து என்ன பிரயோஜனம் இருக்கு?
ம்.
அப்ப vijay வந்து அதிமுக கூட்டணி போக மாட்டார் என்பது நல்லா தெளிவாக தெரிஞ்சதுங்க. அந்த வியாழக்கிழமை கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இபிஎஸ் பேட்டி கொடுத்த உடனே அது இன்னமும் தெளிவாயிருச்சு. களம் வந்து ரெண்டா இருக்கு, மூணாவது அணியா vijay வர்றாரு, நாலாவது அணியா ஏற்கனவே seeman இருக்காரு, அப்புறம் இன்னொரு ஐந்தாவது அணி ஆறாவது அணி எல்லாம் வரிசையா வந்துரும்.
ம். ம்.
அதுல நாலு அணியில இடம் கிடைக்காதவங்க அஞ்சாவது அணியை வச்சுதானே ஆகணும்.
ஆமா.
அதுக்காக நான் என்ன போயிருவோமா என்ன? ஆட்டத்தை விட்டு வெளியில போக முடியாதுல்ல. இது அரசியல் என்பது குதிச்ச பிறகு நீங்க குதிச்சு உள்ள நீந்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது.
எஸ். ஓகே.
அப்போ 3 அணி, நாலாவது அணி ஏற்கனவே இருக்கு seeman. அவர் என்ன சொல்றாருன்னா நாங்க மூணாவது அணின்னு சொல்றாரு, அதுவும் ரைட்டு தான், தப்பு கிடையாது. seeman சார்பாக பேச வர்றவங்க அப்படிதான் சொல்றாங்க. அப்போ அவங்க நோக்கம் என்ன, முதல்ல இருந்தே அவங்க தெளிவா இருக்காங்க. நாங்க 2 அணிலையும் கிடையாது, திமுகலையும் கிடையாது, அதிமுகலையும் கிடையாது, நாங்களே வந்து எங்க கொஞ்சம் கொஞ்சமா எங்க ஓட்டு வங்கியை உயர்த்தி ஆட்சியை பிடிப்பதுதான் எங்க லட்சியம், அதை அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ vijay, அப்ப 4 1 5 6 அப்படின்னா பழைய கான்செப்ட் தானே போகும்.
ம்.
திமுகவோட எதிர்ப்பு வாக்கு வங்கியை பிளவுபடுத்துதல்.
ம்.
அப்ப இவங்களே தானே அதை பிளவுபடுத்திக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டே மாதிரியானவங்க அப்போனா 2026லயும் திமுக ஆட்சி தானே அவங்க ட்வீட் போடுறாங்க. ரங்கராஜ் பாண்டே போட்டிருக்காரு, அது அவர் போடவே வேண்டாம், அது முதலே தெரிஞ்சு போச்சு.
ம்.
அது ஆக்சுவலா
ஆ. சார், அப்போ வந்து 2026 அப்படின்றது வந்து இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் 4ஆக சிதறுகிறது. அப்ப அது திமுகவுக்கு இன்னும் பெரிய லீடு தானே சார் கொடுக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட முடியுது. ஆனா இந்த இடத்துல நம்பர் 2 அப்படின்ற இடத்துல வந்து ADMK தன்னை இன்னும் வலிமைப்படுத்திக் கொள்ள, அல்லது இப்போ வந்து அவர் 2% ஓட்டு இன்க்ரீஸ் ஆனதே பெருமையா கருதுறாரு.
அப்படிதான்.
இது 30% ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அதற்கு தேவையான ஸ்ட்ராட்டஜி அவர்கிட்ட இருக்கா சார்?
இன்றைய தேதிக்கு வந்து அதிமுகவுக்கு அந்த கூட்டணி ஆப்ஷன் கொஞ்சம் கவர்ச்சிகரமான கூட்டணிங்கிறது vijay கூட்டணியா தான் தெரிஞ்சுது. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய டாக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
ஆனா அது இல்லைன்னு ஆயிடுச்சு. ஏற்கனவே இருக்கிற தேமுதிக என்ன நிலைப்பாடு எடுக்கணும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி மாத்தி மாத்தி நிலைப்பாடு எடுத்திருக்காங்க.
ம்.
மற்ற கட்சிகள்லாம் ரொம்ப சிறிய கட்சிகள், வளர்ந்து வரும் கட்சிகள் அப்படி வேணா நீங்க வச்சுக்கிடலாம்.
ம்.
பெரிய அளவுக்கான ஓட்டு வங்கிகள் கிடையாது.
ம்.
சில சில தொகுதிகளில் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அதிமுக அந்த பிரசன்ட் செட்டப்ல தான் இயங்கணும் என்று வரும்போது அதிமுக அல்லது edappadi palanisamy சில சமரசங்களை செய்து கொண்டாருன்னா ஓட்டு வங்கியை இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ம்.
அந்த சமரசம் எதுவாக இருக்கும்னா, ஏற்கனவே கட்சியிலிருந்து பிரிந்து சென்று ஒரு ஓட்டு வங்கி வைத்திருக்கிறவங்களை திருப்பி கட்சிக்குள்ள கொண்டு வர்றது. அது தவறு கிடையாது.
ம்.
என்னன்னா அப்படி எல்லாரும் அப்படிதான் செஞ்சது. எம்ஜிஆர் அவர்கள் 86ல முனிசிபல் தேர்தலில் தோத்து போச்சுங்க. திமுக அடிச்சு வந்துருச்சு.
ம்.
69 முனிசிபாலிட்டியும் நம்ம டவுன் பஞ்சாயத்து சேர்த்துன்னு நினைக்கிறேன்.
ம்.
69 முனிசிபாலிட்டியில ஆளுங்கட்சி அதிமுக, எம்ஜிஆர் முதல்வர், திமுக ஜெயிச்சு வந்துருச்சு. டக்குனு எம்ஜிஆர் வந்து அவரோட இதை மாத்தினாரு, எஸ்டிஎஸ் போய் கூப்பிட்டு வந்துட்டாரு. எஸ்டிஎஸ்க்கு என்ன ஓட்டு வங்கி இருந்திருக்கும்? ரொம்ப சொற்பமா தான் இருந்திருக்கும். ஆனா தன்னோட தோல்விக்கு காரணம் எதுன்னு அனலைஸ் பண்ணி உடனே கரெக்டிவ் மெசேஜ் எடுக்கிறாங்கல்ல, அது வந்து வேற மாதிரியான தலைமை.
எஸ்.
ஆனா edappadi palanisamy இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறது பிரிந்தவர்களை சேர்ப்பது என்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டே வர்றாரு. டைவர்ஸ் பண்ணவங்க கூட திருப்பி வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு கூட கல்யாணம் பண்றதெல்லாம் நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். அப்படிங்கும்போது பொலிட்டிக்கல் டைவர்சிஸ் இருக்காங்கல்ல, அரசியல் ரீதியாக விவாகரத்து செய்தவர்கள், அவங்கெல்லாம் திருப்பி சேர்றதுல எல்லாம் ஒன்றும் பெரிய ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது.
ம்.
அந்த முடிவை அவர் எடுத்தாருன்னா இன்னும் கொஞ்சம் ஓட்டு வங்கியை உயர்த்தலாம். வெற்றி பெற்றுவார் நான் சொல்ல வரல. என்ன காரணம்னா நீங்க சொல்ற அந்த பிரின்சிபல் தான்.
ஓகே.
திமுக எதிர்ப்பான வாக்கு வங்கி பிளவுபடும் போது அதிமுக எவ்வளவுதான் கூடுதலா வாக்கு வாங்கினாலும் அது திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை தானே பலப்படுத்தும்.
எஸ்.
அப்ப திருப்பி பிஜேபி, vijay எல்லாருமே அதுக்குள்ள வந்துருவாங்கல்ல. ஏன்னா இந்த ஹோல் கான்செப்ட் நம்ம பிஜேபி விட்டுட்டு பேச முடியாதுங்க.
ம். ஆமா.
மத்திய ஆளுங்கட்சின்னா அவங்க கையில அவங்க 18% ப்ரூவ் பண்ணிருக்காங்க. குறைஞ்சா கூட ஒரு 15% இருக்கும். வருஷத்துக்கும் வருஷத்துக்கு 10% வரத்தானே செய்யும்.
ம்.
அதுவும் இப்ப திமுக எதிர்ப்பு, அதிமுக எதிர்ப்பு அதுக்குள்ளதானே வந்து நிற்கும். அப்படின்னா எத்தனை விதமா இது பிளவுபடுதுன்னு பாருங்க.
எஸ்.
சரி, multi cornered contest, multi polar contest ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்க்கணும். மல்டி போலார்னா ரெண்டே ரெண்டு துருவம் இருக்கு.
ம்.
மல்டி கார்னர்னா நிறைய பேர் போட்டி போடுறாங்க. இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் நடக்கு, எல்லா பத்திரிகையிலும் செய்தி கட்டுரைகள், பெரிய பெரிய அரசியல் விமர்சகர்கள் பேசுறது எல்லாத்தையும் நீங்க படிச்சு பாருங்க. கண்டெஸ்ட்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் நிறைய பேர் நிக்கிறாங்க. ஆனா பேச்சுன்னு பாத்தீங்கன்னா எம்விஏக்கும் மகாயுத்திக்கும் இடையில தான் வந்து எல்லாருமே அவங்க உங்க கணக்கை நிறுத்துறாங்க.
ஆமா. எஸ்.
காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்குமா, பிஜேபி கூட்டணி ஜெயிக்குமா, இதுக்குள்ளதானே நிக்குது மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ்.
ம். ஆமா. ஆமா.
அதே தானே இங்கேயும் வரும்.
ஓகே. ரைட். இதுக்கு நடுவுல யார் யாரு எவ்வளவு சிதறலை கைப்பற்றுகிறார்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.